ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரத்துக்கு இந்த ஜூன் மாதம் வந்து அவங்க அந்த வீல் வந்து அவங்களுக்கு சாதகமாக திரும்புது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ டவுன்வேர்டில் இருந்த வீல் வந்து அப்வேர்டாக வந்து திரும்ப போகுது. ஸோ இந்த மாதம் அவங்களுக்கு எல்லாமே ஃபேவராக நடக்க போகுது. அது எஸ்பெஷலி வெளிநாடு சம்பந்தமான, வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஃபேவராக நடக்கும் அப்படின்னு இருக்கு. ஏதாவது தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்காங்க தொழிலில், ரொம்ப நாலேஜ் இல்லை அவங்களுக்கு அப்படின்னும் போது, ஸோ அந்த ஒரு தொழிலில் ஒரு கொலாபரேஷன் அவங்களுக்கு கிடைக்கும். அதுவும் அந்த கொலாபரேஷன் கூட ஆல்ரெடி அந்த தொழில் பற்றின ஒரு நாலேஜ் அதிகமாக இருக்கிற ஒரு நபர்கிட்ட இருந்து ஒரு கொலாபரேஷனோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு சஜஷன் அட்வைஸோ அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அது சரியான நேரத்தில் அவங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ இவங்களோட லைஃப்பை அந்த ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. கரெக்டாக நம்ம லைஃப் ஸ்டைலை எப்படி கொண்டு போகிறது, ஸோ நம்ம ஃபேமிலியை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ஜூன் மாதம் இவங்க செய்வாங்க. இவங்களோட தலைமையில இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சம் சார்ந்து, ஏஞ்சல் சார்ந்து வந்து இவங்களுக்கு சில லக்கியான விஷயங்கள் நடக்க இருக்கு. ஸோ இந்த மாதம் அவங்க வந்து லக் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ லக்கை மீன் பண்ணி சில விஷயங்கள் கூட மூவ் பண்ணலாம், பெஸ்ட்டாக இருக்கும்.